நாம் செயல்படுவது சட்டப்படியா திட்டப்படியா? நாம் சீர்பட வாழத்தான் சட்டங்கள் இயற்றப்படுகிறது. மனித சமூகம் ஒழுங்கும் கிரமமாக இந்த சமூகத்தில் வாழ சட்டங்கள் மனிதர்களை கட்டுப்படுத்துகிறது. வரையறை கடந்து அவன் செல்லாமல் அவனை மட்டுப்படுத்துகிறது. ஆனால் இந்த உலகில் வாழும் அநேக மக்கள் தங்கள் விருப்பத்தை, தங்கள் ஆசை அடைவதற்கு சட்டங்களை தங்கள் வசதிக்கேற்ப வளைப்பதும் விலை கொடுத்து சட்டங்களை வாங்குவதையும் சர்வசாதாரணமாக செய்து வருகிறார்கள். தங்கள் மனதின் திட்டங்கள் நிறைவேற வேண்டும் என்பதுதான் அவர்கள் எண்ணம். சட்டம் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும், நமது திட்டம் நிறைவேற வேண்டும் என்பதுதான் வெகு ஜனங்களின் விருப்பமாக இருக்கிறது. பொதுவாக அதிகாரங்கள் அனைத்தும் ஆண்டவரால் தான் உருவாக்கப்படுகிறது. இந்த உலகத்தின் அதிபதிகளையும் அதிகாரங்களையும் ஆண்டவரே அருளியிருக்கிறார். அந்த அதிகாரங்கள் தான் சட்டங்களை அப்பியாசிக்க செய்கின்றன. நாம் சட்டங்களை மதிக்காவிட்டால் இறைவனின் மகத்துவங்களை அவமதிக்கின்றோம் என அர்த்தமாகும். ஒரு முறை முல்லா தனியாக நடந்து செல்லும் போது ஒரு தங்கச் சங்கிலி ஒன்றை எடுத்தார். அதை பார்த்தவுடனே தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவருக்கு வந்துவிட்டது. ஆனால் வழியிலே கண்டெடுக்கப்பட்ட பணத்தையோ பொருளையோ சந்தை நடக்கும் இடத்திற்கு கொண்டு சென்று அந்த பொருளை காட்டி, நான் இந்த பொருளை கண்டெடுத்தேன் என்று 3 முறை சொல்ல வேண்டும். யாரும் உரிமைக்கு வராவிட்டால் அந்த பொருளை நமக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம். அப்படியே அந்த தங்கச் சங்கிலியை சந்தைக்கு கொண்டு சென்றார் முல்லா. அதிகாலையில் கூட்டம் அதிகமில்லாத சந்தர்ப்பத்தில் மெதுவாக 3 முறை அந்த பொருளை காட்டி முணுமுணுத்தார். இதை கண்ட அருகில் இருந்த சிலர், என்ன இப்படி முணுமுணுக்கிறீர்கள், எங்களுக்கு எதுவுமே புரியவில்லையே என்ற போது, 3 முறை சொல்லி முடித்து விட்டேன், சட்டப்படி அதை செய்து முடித்து விட்டேன், 4வது முறை சொல்ல வேண்டுவதில்லை என நடையை கட்டினார் முல்லா. சட்டப்படி முழுமனதோடு கீழ்ப்படிய நினைத்தால் முல்லா என்ன செய்திருக்க வேண்டும்? சந்தையில் ஜனக்கூட்டம் அதிகமாக இருக்கும் சமயத்தில் சென்றிருக்க வேண்டும். கூடவே தன் வாயில் முணுமுணுக்காமல் சத்தமாக சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் இதை அவர் செய்யவில்லை. இவர் சட்டப்படி நடக்கவில்லை, தன் மனதின் திட்டப்படி நடந்து கொண்டார். இப்படித்தான் நண்பர்களே, இந்த உலகில் வெகு அதிகமான பேர் தங்கள் மனதின் திட்டங்களை நிறைவேற்ற ஆசைப்படுகிறார்களே தவிர சட்டங்களை மதித்து நடக்க வேண்டும் என நினைப்பதில்லை. சட்டங்களுக்கு கீழ்ப்படுகிறவர்கள் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வழிபடுவோர் கட்டாயம் சட்டங்களை கனப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் திட்டமிட்டவைகளுக்கு மேலாக ஆண்டவர் நமக்கு நன்மை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தனை செய்கிறேன். God bless you.